Thiruvallur அருகே அனுமதியின்றி தேர்தல் பணிமனை திறப்பு, பாஜக நிர்வாகிகள் மீது வழக்கு. பறக்கும் படையினரின் அதிரடி நடவடிக்கையால் பரபரப்பு. thiruvallur நாடாளுமன்ற தனி தொகுதிக்கு உட்பட்ட பொன்னேரியில் அமைக்கப்பட்டுள்ள பாஜக தேர்தல் பணிமனையை கட்சியில் மாநில துணைத் தலைவரும் தேர்தல் பொறுப்பாளருமான சக்கரவர்த்தி திறந்து வைத்து தேர்தல் பணி குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென அங்கு வந்த தேர்தல் பறக்கும் படை அலுவலர் காமேஸ்வரி தலைமையிலான அதிகாரிகள் முறையான அனுமதி பெறாமல் தேர்தல் பணி திறக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு மாறாக கட்சி கொடிகள் சாலைகளில் நிறுவப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டி உடனடியாக அலுவலகத்தில் உள்ளவர்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டார்.
அன்பார்ந்த
இதனால் ஆத்திரமடைந்த பாஜக நிர்வாகிகள் தேர்தல் பறக்கும் படையினரின் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்விடத்திற்கு வந்து வட்டாட்சியரும் உதவி தேர்தல் அலுவலருமான மதிவாணன் அனுமதியின்றி தேர்தல் பணிமனை திறக்கப்பட்ட தொடர்பாக கேள்வி எழுப்பினார்.
ஒட்டுமொத்த thiruvallur தமிழ்நாடு பாஜக கட்சியின் தேர்தல் அலுவலகத்தின் பொறுப்பாளராக இருந்து பல்வேறு.
அப்பொழுது முறைப்படி அனுமதி பெற்றுள்ளதாக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டனர். அதற்கான அனுமதி சான்றை காட்டுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
அறிவுரை என்னன்னு சொல்லுங்க.
சார், இப்போ இல்ல, தெளிவா ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி. இருங்க, இருங்க. இருங்க சார். ஒரே.
தொடர்ந்து பாதுகாப்பிற்கு கூடுதல் காவல்துறையினர். இதனால் பாஜகவினர் அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆலோசனை கூட்டத்தை அவசர அவசரமாக முடித்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இதனிடையே நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு காவல் உதவி ஆணையர் சபாபதி விசாரணை நடத்திய பின்னர் சாலையின் இருபுறமும் நிறுவப்பட்டிருந்த பாஜக கொடிகள் அகற்றப்பட்ட நிலையில் அனுமதியின்றி கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டதாக பாஜக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.